Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். தற்போது டிசம்பர் மாதம் 15க்குள்ள ஒரு மிகப்பெரிய விசேஷங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதற்கு காரணம் என்னன்னா, கார்த்திகையுடைய கடைசி நாட்களானது வருகிறது. கார்த்திகை மாதத்துடைய கடைசி நாட்கள் கிரக நிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து இதுதான் என்பது குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்படக்கூடிய அந்த தலையெழுத்துக்களை இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு கார்த்திகையுடைய கடைசி நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல கார்த்திகை முடிந்து மார்கழியானது பிறக்கும்போது உங்களுக்கு இன்னும் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். அதெல்லாம் என்னென்ன மாற்றம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவை வந்து பார்த்து துலாம் ராசிக்காரங்க பலன் பெறுங்க. அதே போல் ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரமும் செய்யணும். இந்த பரிகாரம் மார்கழியில் நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் வளங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய உண்டாகும். அதனால் அந்த பரிகாரம் என்னங்கிறதையும் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை துலாம் ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் இருக்கலாம், ஆபத்தும் இருக்கலாம். அந்த அதிர்ஷ்டம் ஆபத்து ரெண்டையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப பேலன்ஸ் பண்ணி நடந்துக்கணும். அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை முடிந்து வரக்கூடிய போது நல்ல மாற்றமும் மார்கழியில் கரைய அதிர்ஷ்டமும் வந்து உங்களுக்கு குவியும் என்பது குறிப்பிடப்படுது. அதாவது உங்கள் ராசிக்கு கார்த்திகை கடைசி நல்ல மாற்றமும் மார்கழியில் அதிர்ஷ்டமும் காத்திருக்கு என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கரெக்டாக டிசம்பர் 15 வந்து கார்த்திகையுடைய கடைசி நாட்கள். டிசம்பர் 16 வந்து மார்கழியுடைய துவக்கம். இதில் துலாம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், ஏற்பட போகக்கூடிய மாற்றங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து நிறைய இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே விரிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் துவங்கும் போது ரொம்பவே பெரிய ராசி மாற்றம் ஏற்படும். அதில் விருச்சக ராசாய் செவ்வாய் வீட்டுக்குள்ளே வருவார். அதாவது விருச்சக ராசி செவ்வாய் வீட்டுக்கு சூரியன் வந்து தனுசு ராசிக்கு ஒரு சிறப்பாக அடியெடுத்து வைக்க போறாரு.
இதனாலேயே மார்கழியிலேயே நிறைய விசேஷங்கள் நடக்கும். குறிப்பாக பெருமாள் கோவிலில் லட்சக்கணக்கானோர் வந்து குவிவாங்க. ஏன்னா பெருமாள் கோவிலில் மகா அந்த சொர்க்கவாசல் திறக்கப்படும். கார்த்திகை மாதத்தில் எப்படி தீபம் ரொம்ப ஸ்பெஷலோ அது போல் மார்கழி மாதத்தில் சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப ஸ்பெஷல். கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலை தீபம் எப்படி மிகவும் பிரமாணமானதாக இருக்கோ அது போல் மார்கழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பது பிரதானமாக இருக்கும். ஸோ மார்கழி மாதம் முழுவதுமே சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு விசேஷமாக இருக்கும். பெருமாள் கோவிலில் நடைபெறக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொள்வது, அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி தருவது, இதெல்லாம் செய்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நன்மையானது ஏற்படும். அப்புறம் கடன் குறைய வேண்டும், தேக ஆரோக்கியத்தில் பலப்பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க பெருமாள் கோவிலுக்கு உங்களால் முடிந்த பழங்களை வாங்கி கொடுப்பது நன்மை ஏற்படுத்தும். கடன் குறைய வேண்டும் என்றால் கண்டிப்பாக பெருமாளை சனிக்கிழமை தோறும் பச்சரிசி வாங்கி கொடுத்து வழிபாடு செய்தீங்கன்னா நன்மை பயக்கும். பஞ்சாங்கத்தின்படி இந்த மார்கழி மாதத்தில் நிறைய குளிர் இருக்கும். தமிழகம் முழுவதும் குளிர் காடாக மிதக்கும் சூழ்நிலை ஏற்படும். அதனால் மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக வந்து உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பரிகாரங்கள்லாம் குறித்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. இவ்வளவு நேரம் இதனுடைய சிறப்புகள், செய்ய வேண்டிய பரிகாரங்களையே சொல்லிட்டு இருந்தேன். இப்போதான் பலன்களை சொல்ல போகிறேன். என்ன பலன்கள்ங்கிறத வாங்க பார்ப்பீங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துவது நல்லது. வீட்லேயும் வெளி வட்டாரத்திலையும் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய யோகமானது உண்டாகும். துணையோடு மனவிட்டு பேசுவது நல்லது. அப்படி பேசுனீங்கன்னா மார்கழியில் எல்லாமே நல்லதாக நடக்கும். அவர்களோடு இனிமையான நேரத்தை செலவிடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாகும். பழைய கடன்களை அடைக்கக்கூடிய யோகமும் உண்டாகும். உத்தியோகத்தில் ஏற்றமானது ஏற்படும். அதை நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஏற்றத்தினால நிறைய பலன் கிடைக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் ஏற்படும். குறிப்பாக மன அழுத்தமானது நீங்கும். ராகு இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். ஆனால் அதனை நீங்கள் வந்து சரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சரியாகும். கவலைப்பட தேவையில்லை. அதுவும் டிசம்பர் மாதம் இந்த 15க்கு மேலே தெம்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40, 43, 50, 54, 59, 75வது பாடல்களை படிப்பது நல்ல மேன்மையை தரும். அப்புறம் பார்வதி தேவி வழிபாடு, சிவனுக்கு வந்து நீங்கள் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கறது, அப்புறம் பெருமாளுக்கு தீபத்துக்கு நெய் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் செய்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். காது, மூக்கு, தொண்டை, அசிடிட்டி தொடர்பான பிரச்சனைகளும் பற்கள் தொடர்பான உபதைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இதில் கவனமாக இல்லைங்கன்னா மார்கழி மாதம் நிறைய பாதிப்பு வரும். தினந்தோறுமே இனி உடற்பயிற்சி செய்வது மிகவும் முக்கியம். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களை ஜெயம் ஏற்படும். கடன்களை அடைத்து முடிக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தோடு நேரம் செலவிடுவதெல்லாம் கண்டிப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த இழுபறியான நிலைமைகள் மாறி அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் மார்கழியில் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ மார்கழி இப்படி தான் உங்களுக்கு இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. கார்த்திகை கடைசியும் மார்கழியும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இப்போ மார்கழியில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ மார்கழி முதல் நாள் ஏற்ற வேண்டிய அந்த தீபத்தை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த தீபத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. இந்த தீபம் ஏற்றுவது ஒவ்வொருவருக்கும் ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. அது ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். மார்கழி திங்கள் மருதி நிறைந்த நன்னாள் என்ற பாடல் வரிகளுக்கு இணங்க இந்த வருடம் மார்கழி மாதம் திங்கட்கிழமையே பிறக்குது. அப்போது இந்த நாளுக்கு எத்தனை சிறப்பு என்பதை நீங்களே கணக்கு போட்டுக்கொள்ளுங்க. இந்த தினம் மார்கழி ஸ்டார்ட் ஆன முதல் தேதியிலிருந்து 30 நாட்களுமே ஒரு வேண்டுதலை இறைவனுடைய பாதங்களில் வைத்து நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் நிச்சயம் கூடிய விரைவில் உங்களுக்கு பலிக்கும். சில பேருக்கு மார்கழி மாதம் முடிவதற்குள்ளேயே அந்த வேண்டுதல் நிறைவேற நிறைய வாய்ப்பு இருக்குது. காரணம், மார்கழி மாதம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் லட்சம் மடங்கு பலன் அதிகம். உதாரணத்துக்கு நிலைவாசலில் ஒரு நாள் தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்தால் ஒரு வருடம் தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். அதே போல் மார்கழி மாதத்தில் ஒருவருக்கு அன்னதானம் செய்தால் 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் ஒரே ஒரு நாள் கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் தானமாக வழங்கினால் லட்சம் முறை அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்த பலனை நீங்கள் பெற முடியும். அத்தனை சிறப்பு வாய்ந்த மாதம் தான் இந்த மார்கழி மாதம். பெருமாள் கோவில், சிவன் கோவில், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில், எந்த கோவில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கிறதோ அந்த கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. மார்கழி மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்து வாசலை கூட்டி கோலம் போட்டு நிலைவாசல் படியில் 2 விளக்கையே ஏற்றி வைங்க. அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்பவே பண கஷ்டம் இருக்கிறது எனும் பட்சத்தில் அந்த 2 மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தாமரத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பு. தாமரத்தண்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மார்கழி 30 நாளுமே தாமரத்தண்டு திரி போட்டு நிலைவாசலில் விளக்கேற்றக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில் பண கஷ்டம் என்பது இருக்காது. இன்னும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த எண்ணெயில் தினமும் 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு தீபம் ஏற்றுங்க. நிலைவாசலில் வாசம் நிறைந்த சாம்பிராணி வத்திகளை ஏற்றி வைங்க. உங்கள் வீடு பார்ப்பதற்கு அப்படியே ரம்யமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ காலையில் மகாலட்சுமி வீதி உலா வரும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. உங்கள் வீட்டை பார்த்த உடனே அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்து ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அவங்களுடைய கடக்கன் பார்வை உங்கள் மீது நல்லா படும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. மார்கழி மாதம் ஒரு நாள் நிலைவாசலில் தீபம் ஏற்றினால் 1,00,000 நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பலனை அடைய முடியும். ஸோ மார்கழி மாதம் 30 நாளுமே நீங்கள் தீபம் ஏற்றினால் உங்கள் வாழ்நாளில் கிடைக்காத புண்ணியம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் மார்கழி மாதத்தில் உங்களால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க, குடும்ப சுபிட்சம் அடையும். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்சுட்டு இதை உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலா ராசிக்காரங்க இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.